Point number ஐயப்பா. Yes, furniture Z purchased for 40,000 on 1/7/2023 and the same being put to use. அப்பதான் குழப்பம் சார். ஐ வந்து ஆல்ரெடி ஓப்பனிங் எவ்வளோ இருக்குதுங்க? 80,000 இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ்க்கு எவ்வளோ பண்ணுறீங்க? 40,000 பண்ணுறீங்க.
40,000.
அப்போ 1,20,000 ஆயிடுச்சு. அப்போ டெப்ரிசியேஷன் எவ்வளோங்க சார் போடலாம்னா, புட் டு யூஸ் தான் இந்த முக்கியம். என்னங்க, நம்ம படித்தோம், நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிருக்கலாம். ஆக்சுவலாக 1/7 தான் நீங்கள் வாங்கிக்கிறீங்க இல்லையா? அப்போ 1/7 நீங்கள் வாங்கினதுனால ஃபுல் டெப்ரிசியேஷன் போடலாமான்னு கேட்டால் முடியாது. ஏன்
ஏன்னா 180 டேஸ், 180 டேஸ்க்கு
போடக்கூடாது? லாஜிக்கலாக தவறு. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் புட்டு யூஸ் தான் எடுத்துக்க முடியும் நம்ம. என்னங்க, இப்போ புட்டு யூஸ் எப்போன்னா 11/11/2023. அப்போ அந்த புட்டு யூஸ் அப்படின் போது ஐ பாயிண்ட்ல பாருங்க, 40,000 எப்போ தான் வாங்கிக்கிறீங்க? 11/11 வாங்கிக்கிறீங்க. அப்போ 80,000க்கு ஃபுல் டெப்ரிசியேஷன் போட்டால் 8,000 ரூபா வந்துடும். 4,000க்கு 4 ஃபுல் டெப்ரிசியேஷன் போட்டால் எவ்வளோ தான் வரும்? 4,000 தான் வரும். ஆனால் ஆஃப் டெப்ரிசியேஷன் தான் போகணும். Because put to யூஸே start பண்ணதே இப்போ 150 நாட்களுக்கு குறைவாக தான் இருக்குது.
2 years குறைவாக
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? 4,000த்துல பாதி எதெல்லாம் 2,000 ரூபாய் தான்.
10,000.
ஸோ இப்போ 2,000 போட்டு தான் 10,000 ரூபாய். ஏன் 10,000 வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் சொல்லிட்டு கிளியருங்களா?
ம்.
ஜே பாயிண்ட் பாருங்க. Furniture Q purchased for 50,000 on 1/7/2023 but put to use on 1/11/2024.
1/11/2024.
அப்போ 80,000 ரூபா இருக்குது. J point, furniture Q purchased என்னங்க?
Furniture Q
Furniture Q purchased 50,000 on 1/7/23 but put to use 1/11/2024.
23 24.
அப்ப இது வாங்கியாச்சு, ஆனா எப்பதான் யூட்டிலைஸ் பண்றீங்க?
1 11
1/11/2014. நம்ம பார்த்துட்டு இருக்கிற கணக்கு எது வரைக்கும் முடிஞ்சு போச்சு?
30
31/3/2024 முடிஞ்சு போச்சு. அப்ப புட்டு யூஸே எப்பதான் வருது? 1/11 தான் வருது.
after the
அப்போ சார் 80,000 கூட வந்து சேர்த்தலாமான்னு சேர்த்தவே முடியாது நீங்க. ஏங்க சார், நம்ம தான் வாங்கியாச்சுல்ல, அந்த வருஷத்துல வாங்கியாச்சுல்ல. ஆனா டெப்ரிசியேஷன் கால்குலேட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அசட்ல வந்து போடுறதெல்லாம் இல்லை, டெப்ரிசியேஷனே என்ன செய்யல வராது. ஏன்னா புட்டு யூஸ் தான்.
அந்த ஃபினான்ஷியல் இயர் தாண்டி 50
அப்ப அடுத்த ஃபினான்சியல் தான் நீங்க என்ன செய்யணும்? டெப்ரிசியேஷன் போடணும் தவிர இதை போட முடியாது. அதனால 8,000 தான் நீங்க போடுறதும் சரி. ஏன் சார் அப்ப இங்கேயாச்சும் நீங்க 40,000 போடலாமா அப்படின்னு கேட்க கூடாது. அங்கேயும் என்ன செய்யக்கூடாது? போடக்கூடாது. ஐ பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் சொல்றேன் இல்லைங்களா? சரி, J point.
J.
கே பாயிண்ட் பாருங்க. Furniture are purchased for 30,000 on 1/7/2012. அதாவது நல்லா கவனிக்கணும். நம்ம போடுறது வந்து 1/4/2023 to finance year 23 to 31/3/2000, அந்த வருஷம் தான் போட்டுக்கிறோம்.
ம்.
ஆனா இது வாங்கினது எப்பயோ வாங்கிட்டாங்க, போன வருஷமா வாங்கிட்டாங்க.
ம்.
இப்போ 1/7/2022, but put to use எப்போதான் வருது?
22, 22,
இப்போதான் வருது.
11/11 20.
அப்ப உடனே இந்த இதுல வந்து 80,000க்குள்ளார அடங்கிக்குதாங்களாம் கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதுதான் சொன்னோம், எப்போ புட்டு யூஸோ அதுதான் அப்பதான் நம்ம சேர்த்துக்கணும்.
எப்போ?
அதனால 80,000 அன்னைக்கு இப்பதான் சேர்த்துறோம். அப்ப 30,000 இல்லைங்களா? பட் புட்டு யூஸ் 11/11/2023 அப்படின்னும் பொழுது அதுக்கும் இதே கான்செப்ட் எவ்வளவுதான்? ஃபுல் டெப்ரிசியேஷன் போடலாமா இல்ல பாதி டெப்ரிசியேஷன்? சரி, 1/11/2023 தானே புட்டு யூஸ். நல்லா கவனிங்க.
யூஸ் 1/11/2023.
அப்ப கே பாயிண்ட்டுக்கு டெப்ரிசியேஷன் எவ்வளவு? 11,000 ரூபாய் போட்டிருக்காங்க. எப்படி 11,000 ரூபாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை திருப்பி சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. 80,000
ம்.
எப்போ வாங்குனீங்க?
1
கே பாயிண்ட் பார்க்கணும். கே தானே பார்த்துருக்கோம்.
K
Furniture are purchase 30,000 on 1/7/2022, but put to use எவ்வளோதான்?
1/7/2022, 11/11/2022.
1/11/2023. அப்ப 80,000 பிளஸ் ஒரு 30,000 எவ்வளோ ஆச்சுங்க? 1,10,000. அந்த 1,10,000க்கு 10% என்ன செய்ய சொல்றாங்க?
10% சொல்கிறேன்.
போட சொல்றாங்க. இப்ப போட்டுடலாமா? சரியா தவறுங்களா?
சரி.
இதெல்லாம் கரெக்டு தானே?
கரெக்டு.
புரியுதுங்களா?
ம்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். Put to use on 1/1/2023 அப்படின்றது வந்து 180 நாட்களுக்கு குறைவா அதிகமா?
குறைவு.
அப்ப வந்து 30,000க்கு வந்து எவ்வளவு நீங்க எடுத்திருக்க முடியும்?
30,000க்கு 3,000 1,500.
1,500 எடுத்துட்டு பிளஸ் 8,000க்கு ஒரு 8,000, 9,000 தான் போட்டோம்.
10%.
ஏன் இங்க 11,000 போட்டுக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி மனசுல வரலையா?
ம்.
So though the asset, sir கீழே வைங்க சார்.